அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி பத்திரிகையில் வெளியாகிருக்கு. அது என்ன அப்படிங்கிறது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்வர் ஸ்டாலின் தேர்தலில் அறிவித்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றினால் மட்டுமே மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு வலியுறுத்தல். பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் அறிக்கையில் கூறியிருப்பதாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை அளித்தது. இதில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதியம், சமவேலை சம ஊதியம், பகுதி நேர ஆசிரியர்களின் பணி நிரந்தரம் செய்வது, ஐந்து லட்சம் காலியிடங்களை நிரப்புவது, ஆண்டுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை வழங்குதல் போன்ற அறிவிப்பால் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆனால் நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் முடிந்த பின்னரும் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யவில்லை. இதுபோல் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதியத்தை அமுல் செய்யவில்லை, காலி பணியிடங்களையும் நிரப்பவில்லை. இதை வலியுறுத்தி தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் நடந்து வருகிறது. அடுத்த தேர்தலை நோக்கி பயணித்து வருகின்ற முதல்வர் ஸ்டாலின் முந்தைய தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் மட்டுமே பொதுமக்கள் நம்பிக்கை வைப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து லட்சம் கோடி கடனில் இருந்த போதுதான் இந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை சேர்த்து தேர்தலை எதிர்கொண்டது. நிதி சார்ந்த கோரிக்கையான பணி நிரந்தரம், பணி நியமனம் போன்றவை நிறைவேறாமல் நிறைவேற்றாமல் உள்ள உள்ள போதும் தற்போது தமிழ்நாட்டின் கடன் எட்டு லட்சம் கோடியாகிவிட்டது. அரசின் வருவாய் பெருக்கி இதெல்லாம் முதல்வர் திறம்பட செயல்படுத்தி இருக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்து இதுவரை பள்ளிக்கல்வித்துறைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு இடைக்கால பட்ஜெட்டில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்ஜெட்டில் முப்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி, பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்ஜெட்டில் நாற்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கோடி, கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டில் நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனாலும் இதிலிருந்து இருநூத்தொம்பது கோடி ரூபாய் ஒதுக்கி பன்னெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்களை நியமனம் செய்யவில்லை என்பது தான் எங்களின் ஏக்கமாக தொடர்கிறது. பதிமூணு ஆண்டுகளாக அரசு பள்ளியில் பகுதி நேர ஆசிரியர்களாக உடற்கல்வி, ஓவியம், கணினி, தையல், இசை, தோட்டக்கலை, கட்டிடக்கலை, வாழ்வியல் திறன் பாடங்களில் பணிபுரிகின்ற பன்னெண்டாயிரம் பேருக்கு இதுவரை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் சம்பளமாக வழங்கப்படுகிறது. தற்போது பன்னெண்டாயிரம் ரூபாய் மாதம் வழங்க ஆண்டுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ஆகிறது. இதனை காலமுறை சம்பளமாக வழங்க மேலும் இருநூத்தொம்பது கோடி ஒதுக்க வேண்டும். பணி நிரந்தரம் செய்யாததால் அரசின் சலுகைகள் எதுவுமே பகுதி நேர ஆசிரியர் கிடைப்பதில்லை. பத்து லட்சம் மருத்துவ காப்பீடு அறிவித்து ஒரு ஆண்டு முடிந்தும் கூட அரசாணை இல்லை, அமுல் செய்யவும் இல்லை. தற்போது சம்பளமும் மத்திய மாநில திட்ட நிதியிலிருந்து பத்தாயிரம் தனியாகவும், அதுபோல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மானியமாக மானியமாக மாநில அரசு நிதியிலிருந்து தனியாகவும் வழங்குவதால் மொத்தமாக பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக கிடைக்காமல் தாமதமாகிறது. மே மாதம் சம்பளம் ஒவ்வொரு ஆண்டும் வழங்குவதில்லை. அடையாள அட்டை கூட இதுவரை வழங்கவில்லை. இதே பாடங்களில் காலமுறை ஊதியத்தில் பணிபுரியும் சிறப்பாசிரியர்கள் செய்கின்ற பணியை தான் பகுதி நேர ஆசிரியர்களும் செய்கின்றோம். ஒரே கல்வி தகுதி இருந்தும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு அங்கீகாரம் இல்லாத நிலை உள்ளது. வேதனையாக உள்ளது.
முன்பு திமுக எதிர்க்கட்சியாக இருந்த பத்து ஆண்டுகளில் காலத்தில் சட்டசபையில் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியது. பதினைந்தாயிரம் சம்பளம், முழுநேர வேலை வழங்க வேண்டும் என இன்றைய அமைச்சர் பொன்முடி தீர்மானமே முன்பு கொண்டு வந்துள்ளார். இதை கூட திமுக ஆட்சியில் இதுவரை பகுதி நேர ஆசிரியர்களுக்கு செய்யவில்லை என்பது ஏமாற்றமாக உள்ளது. மேலும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தலைமையில் பகுதி நேர ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் அல்லாத பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு என இரண்டு முறை நடத்தி கோரிக்கை பெறப்பட்டு அது முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றம் நிறைவேற்றப்படும் என நம்பிக்கை கொடுக்கப்பட்டது. ஆனாலும் கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் தான் உள்ளது. எனவே தேர்தல் வாக்குறுதிகளை அரசாணையாக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடந்த அரசு செயலாளர்கள் கூட்டம் தமிழ்நாடு அரசு செய்தி வெளியீட்டு எண் எழுநூற்றி இருபத்தி ஒன்பதில் குறிப்பிட்டதை நிறைவேற்றினால் மட்டுமே பகுதி நேர ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள், செவிலியர்கள், நூலகர்கள் உட்பட பல தரப்பினர் கோரிக்கைகள் முடிவுக்கு வரும். கோரிக்கை வைத்தால் அதை இந்த ஸ்டாலின் நிறைவேற்றுவார் என மக்கள் நம்புவதாக முதல்வர் தான் குறிப்பிட்டுள்ளார். இந்த கோரிக்கை அனைத்துமே முதல்வர் ஸ்டாலின் முன்பு தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் தான். இந்த நீண்டகால கோரிக்கைகளை எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல்வர் தலைமையில் நடந்த பள்ளிக்கல்வித்துறை ஆய்வுக் கூட்டத்தில் நிறைவேற்றி அறிவிப்பு வரும் என பகுதிநேர ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்கள் அனைவரும் எதிர்பார்த்தோம். ஆனால் ஏமாற்றமே மிஞ்சியது. எனவே பணி நிரந்தரம், பழைய ஓய்வூதியம், சமவேலை சம ஊதியம், காலி பணியிடங்களை நிரப்புவது, புதிய பணியிடங்களை ஏற்படுத்துவது போர்க்கால அடிப்படையில் முதல்வர் செயல்படுத்த வேண்டும் என அறிக்கை மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இது போன்று உடனடியாக நிகழக்கூடிய டிஆர்பி மற்றும் டிஎன்பிஎஸ்சி சம்பந்தமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.